பிள்ளை பிறக்காதவங்க, பிள்ளை வரம் இல்லாதவர்கள் என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா, பிள்ளைய தத்தெடுத்திருக்கிறாங்க. தத்தெடுக்கும்போது அதை வந்து தவிட்டுக்கு வாங்கியிருக்கிறாங்க. ஏன்னா பிள்ளையை தத் ஏன்னா ஒரு பொருளை விலை கொடுத்து வாங்கிட்டா உரிமை கொண்டாட முடியாது. அந்த பொருளுக்கு மறுபடியும் அதே விலையை கொடுத்து கூட உங்களால் வாங்க முடியாது. ஏன்னா வாங்கிட்டா அவங்களுக்கு உரிமை. அப்ப பிள்ளையை எடுக்கும்போதும் இப்படித்தான் செஞ்சுருக்காங்க. ஏன்னா மறுபடியும் அவங்க கேட்டு வந்துடக்கூடாது, நல்லதோ கெட்டதோ எதுனாலும். ஆனால் ஒரு குழந்தைய ஒரு விலை கொடுத்து, ஏதாச்சும் ஒரு விலையை கொடுத்து வாங்கிட முடியுமா? முடியாது. அப்போ என்ன செஞ்சுருக்கிறாங்க, இது வந்து ஒரு ஒரு வழக்கமாகவும் இருக்கணும், அதுக்கடுத்து உரிமையும் கோரக்கூடாதுன்றக்காக தவிடுன்ற ஒன்றை கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க. தவிடுங்கிறது என்ன? நெல்லில் இருந்து அரிசியாக ஆன பிறகு அது கழிக்கப்பட்ட ஒரு பொருள், அதற்கான எந்த மதிப்பும் கிடையாது. இந்த ஒரு முறைக்கு பின்னால் இருக்கிற ஒரு இவ்வளவு நுட்பமான விஷயத்தை இந்த கட்டுரையில் படிக்கும்போது ஆச்சரியமாக இருந்தது. இப்போ தவிட்டுக்கு விலைக்கு வாங்குறது தான் ஒரு செயல்பாடாக இருந்தப்போ சிலர் வந்து பிள்ளை இல்லாதனால வாங்கியிருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து என்ன செஞ்சுருக்கிறாங்க, தனக்கு ஆண் மக்கள் இல்லை, தன் சொத்துக்கு வாரிசாகவும் பிற்காலத்தில் நமக்கு நீத்தார் கடன் செய்யணும், இல்லைன்னா நம்ம ஒரு இடத்துக்கு போயிடுவோம், அங்கேயே கஷ்டப்படுவோம் இறந்த பின்னாடி, அந்த நீத்தார் கடன் செய்கிறதுக்காகவும் பிள்ளைங்களை தத்தெடுத்திருக்கிறாங்க.